நான்காம் நாள் பாடத்தலைப்பு தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்கள். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். சங்கீதம் 37:5.
Fourth day heading, chosen leaders. Fourth day verse. Commit your way to the Lord. Commit your way to the Lord and trust in Him. He will do this. Psalms 37:5.
ஒரு நிமிஷம் திருத்தம். ஒன்று சொல்லிட்டு நீங்க வசனம் சொல்லுங்க சொன்னீங்கல்ல, இது தமிழ் சொல்லியாச்சு. அவங்க நீங்க என்ன சொல்ல போறீங்க சொல்லிடுங்க.
తెలుగు. నీ మార్గమును యెహోవాకే అప్పగింపుము, నీవు ఆయనను నమ్ముకొనుము, ఆయన నీ కార్యము నెరవేర్చును. కీర్తనలు 37:5.
Hindi. अपने मार्ग के चिंटू छोड़ा हर आस आस पूरा राख, वही पूरा करिहा। Psalms 37:5.
முதல் நாள் வசனம். பிரார்த்தனை செய்யும் தலைவர்கள். நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று அறிந்திருக்கிறோம். 1 யோவான் 5:15.
இரண்டாம் நாள் வசனம். இப்போது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கையை கைக்கொள்வீர்களானால் சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சப்பத்தியாயிருப்பீர்கள். உலகம் பூமியெல்லாம் என்னுடையது. யாத்திராகமம் 19:5.
முதல் நாள் தலைப்பு பிரார்த்தனை செய்யும் தலைவர்கள். முதல் நாள் வசனம், நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறோம். 1 யோவான் 5:15. இப்போ அந்த முதல் நாள் தலைப்போட கதை சொல்றேன். ஒரு ராஜா இருப்பாரு. நெகேமியா வந்து ராஜாவோட வேலைக்காரரா பக்கத்திலேயே அவரோட அசிஸ்டன்ட் போல வேலை செய்வார். ராஜா கூட இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க? சந்தோஷமா ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க. ஆனா அவர் ஒரு 3 நாளா என்ன பண்றாருன்னா சோகமா இருக்காரு. ராஜா வந்து கேக்குறாரு, நீ ஏன் சோகமா இருக்க? ஆனா ராஜா கிட்ட பதில் சொல்ல பயமா இருக்கு. இருந்தாலும் ராஜா கிட்ட வந்து சொல்றாரு, இது போல என் ஊர்ல அலங்கம் வந்து இடிபட்டு கிடக்குது, அதை நான் சரி செய்யணும் அப்படின்னு வந்து சொல்றாரு. அவர் அதை ராஜா கிட்ட சொல்றதுக்கு முன்னாடியே ஏசப்பா கிட்ட வந்து ஜபத்துல உட்காருவாரு. ஜபத்துல உட்கார்ந்து அழுது ஜபம் பண்ணுவாரு. அப்புறம் வந்து மன்றாடுவாரு, உபவாசம் இருப்பாரு. இதெல்லாம் பண்ணிட்டு அவரு ரொம்ப அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருப்பாரு. அவர் யார் மூலமா வர்றாருன்னா ஏசப்பா ராஜா மூலமா வந்து அவரே வந்து அந்த அலங்கத்தை கட்ட வச்சிருப்பாரு. 3 நாள்ல அந்த அலங்கம் கட்டப்பட்டிருக்கும். நம்ம எந்த கஷ்டம் வந்தாலும் முதல்ல ஏசப்பா கிட்ட ஜபத்துல உட்காரணும். அதுதான் நம்ம கத்துக்கிட்ட அன்னைக்கு நாங்க கத்துக்கிட்ட பாடம். Thanks. Amen.
Very good. இவங்களை.